வணக்கம் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம பாம்பன் வந்திருக்கோம். இந்த வாரம் வரைய என்னென்ன வேலைகள் புதிய பாம்பன் பாலத்தில் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறத வந்து பார்த்துடலாமா? இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா மண்டபத்தோட எண்டு, புதிய பாம்பன் பாலத்தோட ஸ்டார்டிங் எங்கே இருக்கோம்னா பாம்பன் பஸ் பாலத்தில் இருந்தால் ஃபுல்லாக ஷூட் பண்ண போகிறோம். நம்ம வந்து ரயில் பாலத்துக்கு போக போகிறதில்ல. இப்போ நான் ரீசெண்டாக போட்டிருந்தோம், அதனால் நெக்ஸ்ட் வீக்காவது இல்லை அதுக்கு அடுத்த வாரமாவது ரயில் பாலத்தில் போய் போட்டுக்கலாம். ஸோ இங்கே இருந்து கவர் பண்ணியிருக்கோம் என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறத. நம்ம ஒவ்வொரு சனிக்கிழமையுமே எப்படியாவது புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட்டை வந்து நம்ம சேனலில் வந்து கொடுத்துருவோம், ஓகேங்களா? அதனால் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டாக வர்றீங்க, இதுக்கு முன்னாடி உள்ள வேலைகளை பார்க்கணுன்னாலும் நம்ம சேனலில் வீடியோஸ் இருக்குது. இல்லை இங்கே இருந்து நான் ஃபாலோ பண்ணால் மட்டும் போதும்னாலும் நம்ம சேனலில் இன்றைக்கி வந்திருக்கிற வீடியோவை முதல்ல இருந்து கடைசி வரைய பாருங்கள். அப்போனா மட்டும்தான் புதிய பாம்பன் பாலத்தில் என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதுமே தெரியும். ஸோ ரொம்ப வேலைகள் நடந்து முடிஞ்சிருக்கு. ஏன்னா இன்னும் ஒரு இருபது இருபத்தஞ்சு நாள் தான் இருக்குது அவங்க சொன்னபடி அக்டோபர் ஒன்றாந்தேதி ட்ரெயின் ஓடுறதுக்கு, ஓகேங்களா? ஏன்னா செப்டம்பர் ஓப்பன் ஆயிருச்சு. இன்றைக்கி டேட்டான ஏழாம் தேதி வரைய என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறது தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். செப்டம்பர் ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இப்போ நம்ம புதிய பாம்பன் பாலத்தோட ஸ்டார்டிங் பகுதிகளில் இருக்கோம், ஓகேங்களா? ஸோ இங்கே என்னென்னா அந்த எலக்ட்ரிக்கல் கம்பங்கள் மேலே ஃபுல்லாகவே அந்த வயர்களை வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த வயர் ஃபிக்ஸ் பண்ணது சென்ட்ரு பிரிட்ஜை தாண்டி எண்டு வரையவே இருக்குது. அதாவது ஃபுல்லாக பாலம் ஃபுல்லாகவே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா? ஸோ அதற்கான காட்சிகளை தான் நீங்கள் வந்து ஃபுல்லாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஒவ்வொரு தூண்களுமே எம்டியாக இருந்துச்சு. நம்ம லாஸ்ட்டாக பார்க்கும்போது ஒரே ஒரு வயர் மட்டும்தான் கனெக்ட் பண்ணி வச்சுருந்தாங்க. இப்போ பாருங்கள், ஸோ ரெண்டு வயர் வந்து கனெக்ட் பண்ணியிருக்காங்க. சில இடங்கள்ல என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு வயர் வருது, சில இடங்கள்ல மூணு வயர் வருது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு சரியாக தெரில எதுக்காக ரெண்டு வயர் எதுக்காக மூணு வயர்னு. ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பாம்பன் பாலத்துக்கான போர்டு வச்சாச்சு. ஸோ உங்களுக்கு வந்து பழைய பாலத்தில் இருந்த போர்டையுமே நான் வந்து காட்டுறேன். இப்போ வந்து எஸ்எஸ் கம்பியில் வந்து வச்சுருக்காங்க. இன்னும் எவ்வளோ நாளில் இது துருப்பிடிச்சி போக போதோ, கல்லில் வச்சுருந்துருக்கலாம், என்ன ரீசன் தெரில. ஆனால் பழைய பாலத்துலேயுமே வந்து இரும்பில் தான் வச்சுருக்காங்க. ஸோ அதுவுமே துருப்பிடிச்ச காட்சிகள் வந்து நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். ஸோ அது மாதிரி இதுவுமே இன்னும் கொஞ்சம் நல்லா அந்த மாதிரி ஆகலாம். தெரியுதுங்களா? இது வந்து பழைய பாலத்தோட தூணு, அந்த பாம்பன் பாலம் அப்படின்னு சொல்லி எழுதி இருக்கிறது. ஸோ இது வந்து புதுசாக வந்து இப்போதைக்கு வச்சுருக்காங்க, ஓகேங்களா? ஏன்னா கடல் காற்று தான், கடல் காற்றுனால எதுனாலும் பண்ண முடியும் இந்த கம்பிகளை. அதனால் துருப்பிடிக்கிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்த வாரம் அதுக்கு அடுத்த வாரம் என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்கிறத பார்க்கலாம். பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு வயர் வந்துருந்துச்சு, இப்போ வந்து மூணு வயர் வந்திருக்கு. ஆக்சுவலாக நான் பாம்பன் பாலம் வீடியோ போட்டு ரொம்ப விஷயம் தெரிஞ்சுக்கிட்டேன் உங்ககிட்ட கேட்டு. அது மாதிரி தான் என்ன ரீசனுக்காக சில இடங்களில் ரெண்டு வயர் இருக்குது, சில இடங்களில் மூணு வயர் இருக்குது அப்படின்னு சொல்கிறத வந்து இந்த வீடியோ பார்க்குற யாராவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஏன்னா நம்ம இந்த ஊரில் இருக்கிறனால ரெகுலராக வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறோம். பட் ரொம்ப இது சம்மந்தமாக நாலேஜ்லாம் நமக்கு கிடையாது. உங்ககிட்ட இருந்தால் நான் வந்து கொஞ்சம் கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ இதில் என்ன ரீசனுக்காக ரெண்டு வயர் வந்திருக்கு, எதுக்காக மூணு வயர் வந்திருக்கு சில இடங்கள்ல அப்படின்னு சொல்கிறத கொஞ்சம் கன்ஃபார்ம் பண்ணுங்கள், நானுமே தெரிஞ்சுக்கிறேன், ஓகேங்களா?
இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பாம்பன் புதிய பாம்பன் பாலத்தோட ஸ்டார்டிங் பகுதிகளில் நடந்திருக்கிற வேலைகள் தான். இங்கே கம்பங்கள் ஃபுல்லாகவே அந்த வயர்கள் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி இந்த வேலைகள் எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடுச்சு. ஸோ இந்த இடங்கள்ல வந்து ஏதாவது வேலைகள் இருக்கான்னு கேட்டால் அவ்வளோ வேலைகள் இல்லை, கம்ப்ளீட்டாகவே தெரியுது, எல்லாமே ரெடியாக இருக்குது. அக்டோபர் ஒன்றாந்தேதி ட்ரெயின் ஓடுறதுக்கு ரைட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே கொஞ்சம் முன்னாடி போய் இன்னும் உங்களுக்கு ஜூமில் வந்து காட்டுறேன். ஸோ எந்த மாதிரி வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, வேறு ஏதாவது எக்ஸ்ட்ரா வேலைகள் நடந்திருக்கா இந்த இடங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம இந்த இடங்கள்ல என்னன்னா அவ்வளோவா வீடியோஸ் வந்து உங்களுக்கு கொடுத்ததில்ல, ஒன்று ஸ்டார்டிங்கில் கொடுப்போம், அப்படியே சென்டர் பிரிட்ஜ் போயிடுவோம். ஸோ இருந்தாலும் இந்த பக்கமும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத பாருங்கள். அந்த வயர் கனெக்ஷன், அந்த கம்பிகள் ஃபுல்லாகவே எல்லா வேலைகளுமே முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா? இந்த தூண்களில் இருக்கிற வேலைகள் எல்லாமே முடிஞ்சிருச்சு. அது மாதிரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் வந்து உங்களுக்கு போட்டு வந்து ஓடிக்கிட்டு இருந்துச்சுங்களா, அந்த காட்சிகளை வந்து காட்டியிருந்தேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா தென்கடல். தென்கடலில் சனிக்கிழமை வந்து ரெஸ்ட் நாள். ஸோ கடலுக்கு போகாதனால அப்படியே வந்து போட்டுகள் எல்லாமே ஸ்டாப் பண்ணி வச்சுருப்பாங்க. இப்போ நீங்கள் கா பார்க்குற காட்சி என்னென்னு பார்த்தீங்கன்னா வடகடல். ஓகேங்களா? இங்கே வந்து ரெண்டு சைடு இருக்கும். ஒன்று வந்து நார்த் அண்ட் சவுத்து. ஓகேங்களா? ஸோ நார்த்து கடலில் வந்து சனிக்கிழமை தான் வந்து போட்டு வந்து கடலுக்கு போவோம். அந்த காட்சிகளையுமே நம்ம வந்து காட்டுறோம். ஏன்னா புதிய பாம்பன் பாலத்தோட வீடியோ கொடுக்கும்போது நமக்கு அங்கங்கே என்ன சில பல வேலைகள் நடக்கிறது, இல்லை வேறு மாதிரி காட்சிகள் தோன்றுறது, ஸோ எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் வந்து கொடுப்போம். அதுதான் நம்மளோட வேலை. ஸோ அதே மாதிரி தான் உங்களுக்கு இந்த இந்த சரௌண்டிங்கில் என்னென்னலாம் இருக்கோ அந்த சுச்சுவேஷனை எக்ஸ்பிளைன் பண்ணுறது எனக்கு பிடிச்சிருக்கும். ஓகேங்களா? ஏன்னா டேரெக்டாக இதை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஓகே இந்த மாதிரி தான் இருக்குது. பாலத்துக்கு வந்து ரெண்டு பக்கம் வந்து வடகடல் தென்கடல் அப்படின்னு சொல்கிற மாதிரி அங்கேயே ஒரு டிவிஷன் இருக்குது. அதனால தான் வந்து இந்த கடலையுமே பார்க்கும்போது வடகடல் சில நேரங்களில் வந்து அலைகள் இல்லாமல் இருக்கும், தென்கடல் மட்டும் அலைகள் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது வடகடல். ஓகேங்களா? ஸோ இந்த இடங்கள் என்னென்ன வேலைகள் நடந்துருந்துச்சுன்னு பார்த்துட்டிங்களா, அப்படியே நம்ம சென்று பாலத்துக்கு வந்து போயிடுவோம். இப்போ நம்ம சென்று பாலத்துக்கு வந்து வந்தாச்சு. ஓகேங்களா? ஸோ இங்கே என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறத வந்து காட்டுறேன். ரொம்ப எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான வேலைகள் தான் கம்ப்ளீட்டாக நடந்திருக்கு. ஸோ நான் இப்போ வந்து தென்கடலில் போட்டுகள் எல்லாம் நின்றுக்கிட்டு இருக்குன்னு சொன்னால, இப்போ வந்து வடகடலில் போட்டு கடலுக்கு போகிறத காட்டுறேன் பாருங்கள், தெரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் வடகடல், அதாவது மண்டபம், தங்கச்சி மடம், ராமேஸ்வரம் வடக்கு பகுதிகளில் என்ன பண்ணுவாங்கன்னா சனிக்கிழமை கடலுக்கு போயிட்டு ஞாயிற்றுக்கிழமை வருவாங்க. அவங்களுக்கு வெள்ளிக்கிழமை ரெஸ்ட்டு. பட் வந்து தென்கடலில் சனிக்கிழமை வந்து ரெஸ்ட் நாள். ஓகேங்களா? ஸோ அதை தவிர்த்துட்டு அப்படியே நம்ம பாம்பன் பாலத்தோட அப்டேட்டுக்கு வந்து வந்துடலாம். ஸோ இங்கே ஃபுல்லாக எலக்ட்ரிக்கல் கம்பங்கள் இருக்குதுங்கல்ல. லாஸ்ட் வாரம் வரும்போது அந்த கம்பங்கள் சின்ன சின்னதாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருந்தாங்க. ஸோ அதோட கனெக்ஷன் எல்லாம் பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லா இருக்குது, அதையுமே காட்டுறேன். இப்போ ஜஸ்ட்டு டாப் செக்மெண்ட்டை வந்து பார்த்துக்கிறேங்க. டாப் செக்மெண்ட் அந்த க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் உள்ளே என்ன வேலைகள் நடக்குது அப்படின்னு சொல்கிறது தெரில. பட் கம்ப்ளீட்டாக வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க. ஜஸ்ட் அங்கங்கே சில விண்டோஸ் தான் இருக்குது. ஓகேங்களா? ஸோ தூண் அதுக்குள்ளேயே வந்து ஒரு மாதிரி பழசான மாதிரி ஃபீல் ஆகுது. இனிமேல் வந்து பெயிண்ட் எல்லாம் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இது வந்து கண்டினியூவாக வந்து அந்த பெயிண்ட் அடிச்சுக்கிட்டே இருக்கதான் கடலுக்குள்ளே இருக்கிறனால சேஃப்டியாக இருக்கும். ஓகேங்களா? அது மாதிரி இந்த லாஸ்ட் வாரத்தில் நான் சொல்லியிருந்தேன்னா இந்த மாதிரி ஏதோ கட்டுறாங்க, ஆனால் இது வந்து கம்ப்ளீட் ஆகலைன்னா அது வந்து அதே ஸ்டேஜில் தான் இருக்குது, இனிமேல் நடக்கலை எந்த வேலைகளுமே. ஸோ இப்போது இந்த பாலங்களுக்கு சென்டரில் பாருங்களேன், தெரியுதுங்களா? அந்த போஸ்ட் எலக்ட்ரிக்கல் போஸ்ட் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்போ அதுக்கு சென்டர்லேயே ஒரு கம்பி போகுது பாருங்கள். அந்த கம்பிகளை வச்சு தான் கனெக்ஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம வந்து வீடியோ ஸ்டார்டிங்கில் போடும்போது எப்படி நீங்கள் வந்து எலக்ட்ரிக்கல்னு சொல்கிறீங்க, லிஃப்ட்டில் எந்த மாதிரி பாஸ் பண்ணி கொண்டு வர போகிறாங்கன்னு ரொம்ப பேர் கேட்டிருந்தீங்க. நானே ரொம்ப கமெண்ட்டுக்கு வந்து வெயிட் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லியிருந்தேன். ஏன்னா நமக்குமே ஐடியா கிடையாது. இப்போ தெரிஞ்சிருச்சா? ஸோ அதற்கான விடை வந்து தெரிஞ்சிருச்சு, எப்படி அழகாக கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்கிறது. அது மாதிரி இன்னொரு டாப் செக்மெண்ட்டுமே கம்ப்ளீட்டாக க்ளோஸ் ஆகி தான் இருக்குது. ஒவ்வொரு டாப் செக்மெண்ட்லேயுமே ரெண்டு ரெண்டு மோட்டர் இருக்குது. ஓகேங்களா? மொத்தம் நாலு மோட்ரு தான் வந்து இந்த லிஃப்ட்டையே வந்து மேலே தூக்க போகுது. ஸோ ரொம்ப பேருக்கு டவுட் இருக்கலாம், என்ன லிஃப்ட்டை வந்து எப்போ தூக்கி பார்த்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இன்னுமே தூக்கலை. இப்போ போகிற வேலைகளை பார்த்தா நமக்கு என்ன தோணுதுன்னா, ட்ரெயின் ஓடினதுக்கு அப்புறம் தான் இந்த லிஃப்ட்டே தூக்கி அந்த இதெல்லாம் செக் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி ஒரு டவுட்டில் வந்து இருக்குது. என்ன ரீசன்னா இன்னொரு இருபது நாள் தான் இருக்குது, எந்த ஒரு டேட்டுமே கன்ஃபார்ம் பண்ணலை. இந்த நேரத்தில் வந்து லிஃப்ட்டை வந்து தூக்கி அதற்கான ரிஹர்சல் பார்க்குற மாதிரி இப்போதைக்கு ட்ரெயின் ஓட விட்டு போக போக கொஞ்சம் கொஞ்சம் வேலையாக பார்த்துக்கலாம். இப்போதைக்கு அவங்களோட கான்செப்ட் வேகமாக வந்து ட்ரெயினை விடணும் அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுது. ஸோ இதுவரையாக வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறது வந்து தெரிஞ்சிருக்கும். அந்த ரெண்டு தண்டவாளங்கள் என்ன கண்டிஷனில் இருக்கணும். அப்படியே உங்களுக்கு பழைய பாலத்தோட காட்சிகளையுமே காட்டிடுறேன். ஏன்னா பல நூறு நூற்றி பத்து வருஷமாக பயணம் பண்ணி நம்ம மக்களுக்கு சேவை பண்ண இந்த பாலம் வந்து இப்போதைக்கு பயணம் பண்ணாமல் எம்டியாக தான் இருக்குது. எப்போதுமே வந்து இவ்வளோலாம் துருப்பிடிக்கவே விட மாட்டாங்க, உடனே பெயிண்ட் அடித்து பாலிஷ் பண்ணிடுவாங்க. பட் இந்த டைம் வந்து இன்னும் பெயிண்ட் பண்ணலை. ஏன்னா இதை எப்படியுமே ரிமூவ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். அதனால் அந்த பெயிண்ட் பண்ணாமல் அப்படியே தான் இருக்குது. அந்த சென்ட்ரு பாலத்தில் இருந்து தரைப்பகுதி வரையுமே கம்பங்கள் ஃபிக்ஸ் பண்ணி அதுலேயுமே வயர் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுட்டாங்க. உங்களுக்கு இன்னுமே நான் தரைப்பகுதியில் போய் அங்கே எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து டீட்டெயில்டாகவே நான் காட்டுவேன். ஓகே, இப்போ நம்ம வந்து தரைப்பகுதிக்கு வந்தாச்சு. ஸோ இங்கேருந்து காட்சிகளையுமே பாருங்கள். நம்ம எப்போதுமே எவ்வளோ குவாலிட்டியாக கொடுக்க முடியுமோ அவ்வளோ குவாலிட்டியாக வீடியோஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்காக. ஏன்னா நம்ம சேனலில் மற்ற வீடியோஸ் பார்க்குறீங்களோ இல்லையோ, புதிய பாம்பன் பாலத்துக்கான ஆடியன்ஸ் வந்து ரொம்பவே அதிகமாக இருக்கீங்க, ரொம்ப விரும்பி பார்க்குறீங்க. ஸோ அவங்களுக்காகவே நம்ம இந்த வீடியோஸை வந்து ரொம்ப கிளாரிட்டியாக வந்து ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி வீடியோவோட அப்டேட்டு, அதோட வீடியோவோட குவாலிட்டிலாம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறதையுமே சொல்லுங்கள். தெரியுதுங்களா? இங்கேயுமே வயர்கள் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. தரைப்பகுதிகள்லையுமே தரைப்பகுதிகளில் இருந்த ஹெவியான மெட்டீரியல் எல்லாமே மூவ் ஆகி எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. ஓகேங்களா? அது மாதிரி இந்த தரைப்பகுதிகளில் பள்ளம் தோண்டி வச்சுருக்காங்க. என்ன ரீசன்னா இந்த லிஃப்ட்டுக்கான பவர் சப்ளை, இந்த பாம்பன் பாலத்துக்கான பவர் சப்ளைவே தரைப்பகுதியான பாம்பன் ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்தால் வருது. அதனால் அதற்கான பள்ளங்கள் தோண்டி அந்த வயர்கள் எல்லாமே இது வழியாக தான் போகுது. அந்த காட்சிகளை தான் பார்க்குறீங்க. ஸோ இங்கே அது அதுக்கடுத்து வேறு ஏதாவது முக்கியமான வேலைகள்னால் இல்லை.
ஏன்னா ஆல்மோஸ்ட் இங்கே வந்து எல்லா எலக்ட்ரிக்கல் கம்பங்களுமே ஃபிக்ஸ் பண்ணி எல்லாமே கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இங்கேருந்து ஜஸ்ட்டு நம்ம மூவ் ஆகி உங்களுக்கு புதிய பாம்பன் அந்த ரயில்வே ஸ்டேஷன் ரெடி பண்ணி வச்சுருக்காங்களா அதையுமே வந்து காட்டிடுறேன். அங்கே என்ன மாதிரி இருக்குது, இந்த வயர்களுக்கான பள்ளங்கள் அங்கெல்லாம் கிளியர் பண்ணி வச்சுருக்காங்களா, தோண்டி வச்சுருக்காங்களா அப்படின்னு சொல்கிற எல்லா காட்சிகளையுமே காட்டுறேன். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ஏதாவது டைம் கிடச்சிச்சின்னா நான் சீரியஸாக போய் பாம்பன் பாலம் ரயில்வே ஸ்டேஷனுமே போடுறேன். ஏன்னா ரொம்ப பேர் ராமேஸ்வரம் ரயில்வே ஸ்டேஷனோட அப்டேட் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. போட்டு ஒரு மாதம் ஆயிடுச்சு. மேக்ஸிமம் இந்த வாரம் கொடுக்குறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். அதே மாதிரி பாம்பன் ரயில்வே ஸ்டேஷன் சில பேர் கேட்குறீங்க, அதுவுமே நமக்கு டைம் கிடைக்கும்போது வீடியோ எடுத்து கண்டிப்பாக உங்களுக்காக ப்ரொவைட் பண்ணிடலாம். இப்போதைக்கு நீங்கள் பார்க்குற காட்சிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடு அதே மாதிரி தோண்டி வயர்கள் எல்லாமே போகுது. இந்த மாதிரி தடுப்பு சுவர்லாம் கட்டியிருக்காங்க. முன்னாடி இதுகள்லாம் இல்லாமல் இருந்துச்சு. என்னென்னா இப்போ வந்து எலக்ட்ரிக்கல் வந்துச்சுன்னா இன்கேஸ் ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகும், அதனால எந்த ஒரு பிரச்சனையுமே வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்காக சேஃப்டி பர்பஸ்க்காக கட்டியிருக்காங்க. ஸோ ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட்டாக இருக்குது. ஒன்றாந்தேதி ட்ரெயின் ஓடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமே இருக்குது. ஓகேங்களா? ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம். அன்றைக்கி ட்ரெயின் ஓடும்போது நம்ம வீடியோ எடுத்து நம்ம மக்களுக்கு வந்து அப்டேட் கொடுத்துடலாம். ஸோ இன்றைக்கி இதுவரையும் இந்த வீடியோ பார்த்தா நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அது மாதிரி இந்த வீடியோ வந்து உங்களுக்கு அப்டேட் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு ராமேஸ்வரம் சில பேர் ட்ரெயினில் வர ஆசைப்படலாம், அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். பாய் மக்களே.